சொல்லுங்க.
வாங்கண்ணே.
என்னய்யா ஊழிய கொடுத்துட்டியா?
ஆமாண்ணே.
ம்.
வாங்கண்ணே.
வாங்க தலை வாங்க.
ம்
ஒரு வீடியோ யூடியூப்
ம் வேற ஒரு விளம்பரம்.
big YouTuber big YouTuber.
நம்ம மல்டி பிஸ்னஸ் மேன். ஆமாம்.
யாரை சொல்லிட்டு இருக்கீங்க இவ்வளோ நேரம்?
ஆ
ஒன்னதான்
என்னத்தானா
சார், அந்த கடை கிட போடுறதுக்கு ஏதாவது கொஞ்சம் ட்ரைனிங் பண்ணி கொடுத்தா நாங்களா போட்டுக்குவோம் யூடியூப் வேறு. ஆ
போடணுண்ணே, இங்க இதே பார்க்க முடிய மாட்டேங்க.
இல்லை, அதான் சொல்கிறேன், உங்களால் முடியாது.
உங்களால முடியாது, எங்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா நாங்க சைட்ல பாத்துக்குவோம்.
சார், எங்கள் இதை வச்சு நாங்கள் பார்த்துக்குறோம்ல, ஏதோ நாங்கள் கொஞ்சம் கொசுராக சம்பாதிச்சுக்கிடுவோம். ஆ
இது வேறயா?
உன் அளவுக்கு இல்லைனாலும் டெய்லி ஒரு இரநூறுவா முந்நூறுவா.
ஆ போய் சார். ஜூஸ், ஆமாம், ஜூஸும் போட்டுருவோம். ஜூஸ் தான் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அப்படியா?
ஜிகர்தண்டா, ரோஸ் மில்க்கு, ஜூஸு, ஜூஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
வந்துட்டாள்.
ஃபைவ் தௌசண்ட்
பால்சுரா எந்த ஊருக்கு?
அண்ணா அம்பாசமுத்திரம்.
அம்பா.
எக்ஸ்போர்ட் இம்போர்ட் தான்.
ம்
ஆ
அது அண்ணன் இங்கே உள்ள அண்ணன் தான்.
ம்
அவங்க சொந்தக்காரங்க யாரோ அவங்க குழந்தை பெற்றிருக்காங்களாம்.
ம்.
அதான் அனுப்ப சொன்னாங்க. பஸ்ஸும் எட்டரைக்கு தான் இருக்குன்னாங்க. சரி இப்போ வெட்டி வச்சிட்டேன்னா
சரி, இப்போ என்ன மீன் இருக்கு அதை சொல்லு. இது என்னது?
அண்ணா ஓரா சூப்பராக இருக்கும்.
ம்.
கிளி மீன் இல்லையோ?
திரும்பி வர மாட்டேங்கண்ணா. வந்தால் அண்ணனுக்கு ஃபோன் அடிச்சுட்டு அண்ணன் ஸ்ட்ரெயிட்டாக தான் வச்சுருவேன். பெருசாக வருது
சரக்கு
நாலு கிலோ அஞ்சு கிலோ.
வெரி டேஸ்ட்.
ஆஹா,
அது அது சம்டைம் வரும் வரும் வரும்.
இது எப்படி வா- வாவல் மாதிரி சு- இதா இருக்குமா எப்படி?
ஆமாம், அந்த மாதிரி தானே இருக்கும்.
நம்பி வாங்கி கொடுத்தா அப்புறம் மதுரையில இருந்து நீ செருப்படி வந்துடக்கூடாது.
ஆமாம் ஐயா,
இல்லை டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
கரெக்டாக சொல்லு. அப்படியா?
ம்
சரி, வேற என்னலாம் வச்சிருக்க?
இன்னும் வேற என்ன இருக்குது? வெலை மீன் துண்டு கொஞ்சம் கிடக்கு.
ம்
அதுக்கடுத்தது இறாலு பெரிய சைஸாக இருக்குது, சின்னது இல்லை.
ம்
அதுக்கடுத்தது கனவா.
ம். சரி, காட்டு நாள் கனவா சைஸ் எல்லாம் காட்டு.
அதுக்கடுத்தது இதான் வந்துட்டு.
இந்த வீடியோ முடி.
ம் வீடியோ
சீலா எங்க இருக்கு?
எடுக்கிறதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் சேலரி இருக்கு.
இந்த இருக்குதா உங்களுக்கு எடுத்தல.
ம் ம் ம்
அப்போ தான் ஒரு ஆள் ஒரு கிலோ கேட்டார். அப்படியே அதையும் அந்த ஊளி ஒரு ஒரு கிலோ, மூணு மீன் ஒரு கிலோ இருந்துச்சு, அதையும் கொடுத்துட்டேன்.
ம். நான் ஊளி பெருசு வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
சரி சரி, பெருசு இல்லை, சிறுசு தான். பெருசு காலையே போயிட்டு.
சீலா ஒரு சீலா கிலோ எவ்வளவு?
பால் சுறாவண்ணே கிலோவா ஆயிரத்தி நானூறு, முழுசுன்னா ஆயிரம்.
சீலா
நூறு சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போல் ஆகிடுமா?
ஐயா.
கிலோ தான் சொல்லிட்டு இருக்கான்.
ம்.
நூறு சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போல்.
மதுரையிலேயே கிலோ கம்மி தானே, ஐநூறுவாய்க்கு கேட்கான்.
ஐயா ஐயா உண்மையா?
ம் மதுரையில ஐநூறுரூவா தான் கிலோவா?
அப்படியா?
ஆ
ஆமாம்.
எது?
சரிங்களா?
சார், மதுரை வஞ்சிரம் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன்லினா per K G.
ம்
K G K G eight hundred. K G eight hundred.
Ah, here thousand four hundred.
கேளு கேளியா, நான் போய் சொல்லல, நீயே கேட்டுக்கோ, அவருக்கு தமிழ் தெரியும்.
ஆ ஆ சரி, தமிழ்ல கேட்டுக்கோங்க.
அப்படியா?
ம்.
நான் இங்கிலீஷ் பேசுவேன்,
ஆ
ஆ பெஸ்ட்.
ஆனால் உங்களுக்கு புரியாது.
சரி. இல்லை, அடுத்த கடை எனக்கு தெரிஞ்ச அங்கே தான், வெளிநாட்டில் தான் போடுவீங்க, தெரியுது தெரிஞ்சு.
K G eight hundred bring from here only. பாரு, தூத்துக்குடில இருந்து எண்ணூறு ரூபாய்க்கு அங்க கொண்டு போய் விற்காங்க.
நான் தூத்துக்குடியில இருந்து இங்கேருந்து அனுப்பிட்டு இருக்கேன் ஆயிரம் ரூபாய்க்கு. மீன் தூண்டி மீன் பரவாயில்ல மீன் உண்டு இல்லைண்ணா. உங்களுக்கு தெரியாதா? தெரியாத ஆளுக்கு தான் சொல்லணும்.
ம் எனக்கு தெரியாதுப்பா.
அதனால தான் உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேங்க.
நூறு சாமிகள் இருந்தா.